விடுதலை சிறுத்தை கட்சி பொது கட்சியாக மாறினதால தான் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் மாற்று சமூகத்திலேருந்து வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது வந்து அங்கீகாரமே கிடையாது. அங்கீகாரம் எத்தனையோ பேர் கேவலமா பேசுனாங்க. எல்லாத்துடைய முகத்தையும் கிழிச்சு
இருபத்தைந்து ஆண்டுகால போராட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு வந்து இந்த கட்சிக்கு பானை சின்னத்தோட அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அது கொஞ்சம் நஞ்ச உழைப்பு இல்லை, பல லட்சம் தொண்டர்களோட உழைப்பு, தலைவரோட வழிகாட்டுதலோட ரொம்ப லேட்டாக கிடைச்சிருக்கு அங்கீகாரம். மக்கள் இப்போதான் தெளிவாக இருக்காங்க. ஆனால் இன்னும் போக போக இந்த நாட்டையே ஆளக்கூட சக்தி நமது தலைவர் திருமாவளவனுக்கு இருக்கு.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
மாநில கட்சியா தேர்தல் ஆணையத்தில் வந்து விசிக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. கட்சி தொண்டரா நீங்க எப்படி உணர்றீங்க?
எங்க தலைவர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகளமாக களப்பணியாற்றிருக்கிறார். பசி பட்டினி கிடந்து மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார். ஓய்வு இல்லாம ஒரு ஒப்பற்ற தலைவராக இந்த இந்தியாவிலே இதே போல தலை சிறந்த தலைவர் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது.
விடுதலை சிறுத்தை கட்சி பொது கட்சியாக மாறினதால தான் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் மாற்று சமூகத்திலேருந்து வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அவருடைய கட்சிக்காரங்களும் அவர் உசுப்பிய அந்த போராட்டங்களும் அந்த போராட்ட குணங்களும் அவருடைய இருபத்தஞ்சு ஆண்டு ஆளுக இருபத்தைந்து ஆண்டு கால உழைப்பிற்கு கிடைத்த வெற்றியாக தான் நான் இதை பார்க்குறேன்.
தலைவர் ஒரு தனி மனிதனாக இருந்து இப்போ ஒரு பிஜேபி காங்கிரஸோட இதெல்லாம் பல பேர் உழைப்போட வந்தது. ஒரு தனி மனிதன் ஒரு கிராமத்தில் பிறந்து இன்னைக்கு ஒரு ஆளுமை இந்தியா ஃபுல்லாக ஆளுமையாக இருக்கிறாருன்னா அவருடைய சட்டக்கல்லூரி படித்து அவர் நல்ல ஒரு தலை சிறந்த மனிதராக எல்லாத்தையும் ஒரு போராட்டமாக குணமாக உருவாக்கின ஒரு திறமையால தான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பொது கட்சியாக மாறி இருக்கு. அதுக்காக கொடுத்த முப்பது வருடம் இருபத்தஞ்சு வருட கால உழைப்பால இந்த கட்சி பொது கட்சியாக மாறி இருக்கு. அரசு அங்கீகாரம் கொடுத்திருக்கு. இந்த கட்சி பொது தொகுதியில் பல இடங்களில் இந்த வருகின்ற சட்டமன்ற தொகுதியில் பல இடங்களில் பொது பொது தொகுதியில் கண்டிப்பாக ஜெயிக்கும். பல சமூகத்தினர் இந்த கட்சியில் இருக்காங்க. அதுக்காக நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம்.
இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் இந்திய துணைக்கண்டத்தில் சனாதன சக்திகள் தலையெடுத்துகின்ற தலையெடுத்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரப்பட்ட கட்சியாக இன்றைக்கு உயர்ந்திருப்பது சனாதன சக்திகளுக்கும் இந்திய அளவிலே இன்றைக்கு மேலோங்கி வருகின்ற ஆர் எஸ் எஸ் அந்த தன்மைக்கு எதிராகவும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தை முன்னெடுக்கின்ற அரசியலை இது அதை தடுக்கின்ற வகையிலே இது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒரு வெற்றியாக அமைந்திருப்பது என்பது பொதுமக்கள் மட்டுமல்லாம இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற ஜனநாயக சக்திகளுடைய பார்வையாக இது மிக அரிதாக தென்படுகிறது.
நம்ம தலைவருக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா கட்டாயமா எவ்வளோ பேர் சொன்னாங்க, இது க இந்த இயக்கத்து கட்சியில வந்து இது வந்து அங்கீகாரமே கிடையாது, அங்கீகாரம் எத்தனையோ பேர் கேவலமா பேசுனாங்க. எல்லாத்துடைய முகத்தையும் கிழிச்சு தலைவர் ஒரு பெரிய ஒரு தலித் மக்களுக்கு கண்டிப்பாக கொண்டு இருக்காரு. அது மட்டும் கிடையாது, நிறைய இப்போ நிறைய இப்போ இயக்கத்துல நிறைய பேர்த்து இப்போ வந்து மற்ற சமூகம் எல்லா சமூகத்தையும் ஒன்று திரட்டுறாரு. இப்படிப்பட்ட தலைவர் நாளை கண்டிப்பா தமிழகத்துல பெரும் அளவுக்கு வெற்றியா வருவாரு. கண்டிப்பா பெரிய முதலமைச்சராக வரணும்னு நான் எங்களுடைய வேண்டுகோளும் எங்களுடைய கனவும் அதான், எங்களுடைய மனசுல இருக்கிற எல்லா எண்ணமும் அதான்.
எங்கள் தலைவருடைய உழைப்பு தியாகம் முப்பது ஆண்டு கால உழைப்புன்னு சொல்ல முடியாது. இருபத்தஞ்சு ஆண்டுகள் தலைவர் சொல்றாரு, முப்பது ஆண்டு கால உழைப்பு அவருடைய உழைப்பு இந்த சமுதாய மக்களுக்காகவும் இந்த நம்ம நாட்டு மக்களுக்காகவும் அவருடைய தியாகம் பண்ணி அவர் தியாகத்தை உழைச்ச உழைப்பு இந்த வெற்றி.
இந்த அங்கீகாரத்தை எழுச்சி தமிழர் அவர்களின் அர்ப்பணிப்பு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கிறேன்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்து பதவி மாநில அமைப்பாளராக பொறுப்பேற்றார். அதன் பிறகு பத்தாண்டு காலம் வெறும் போராட்ட களம் தான். அந்த போராட்ட களத்தை தாண்டி தொண்ணூத்தி ஒன்பதுல அரசியல் கட்சியாக மாற்றினார். இருபத்தைந்து ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு வந்து இந்த கட்சிக்கு பானை சின்னத்தோட அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அது கொஞ்சம் நஞ்ச உழைப்பு இல்லை, பல லட்சம் தொண்டர்களோட உழைப்பு, தலைவரோட வழிகாட்டுதலோட அவருடைய தியாகம் சாதாரண தியாகம் இல்லை. திருமணமே செய்து கொள்ளாம இன்னைய வரைக்கும் மக்களுக்காக உண்மை சாப்பாட கூட நேரம் இல்லாம, உறங்க கூட நேரம் இல்லாம, எப்ப பார்த்தாலும் மக்களோடய வாழ்ந்துகிட்டு இருக்க அப்பேற்பட்ட தலைவரோட உழைப்பு கிடைத்த மாபெரும் வெற்றி. இது ரொம்ப லேட்டா கிடைச்சிருக்கு அங்கீகாரம். மக்கள் இப்பதான் தெளிவாயிருக்காங்க. ஆனா இன்னும் போக போக இந்த நாட்டையே ஆளக்கூடிய சக்தி நமது தலைவர் திருமாவளவனுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற சனாதானத்தை எல்லாமே வேறு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியா வந்ததுனால தான் இவ்வளவு பெரிய வெற்றி அடைய முடிஞ்சது. எல்லா சனாதானத்தை வேறு இருக்க தலைவரோட வழிகாட்டுதல் தான் எல்லா தலைவர்களும் பின்பற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதுக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த வெற்றி.
முப்பத்தெண்டு ஆண்டு கால உழைப்புங்க, தனி மனிதனோட உழைப்பு. ஒரு தனி மனிதன் தன்னோட சட்டத்தை கையில் எடுத்து முப்பத்தைந்து காலம் உழைத்ததுக்காக அதோட கிடைத்த வெற்றி, அனைத்து சமூகத்திலும் கொடுக்கிற வெற்றி, அனைத்து சமூகத்திலும் உள்ள வந்துட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி வந்து ஒரு தலித்தா இருந்து ஒரு த ஒரு முதலமைச்சரானாங்க. அதேமாதிரி தமிழ்நாட்டில் வந்து அண்ணன் இந்த முறை கண்டிப்பாக எதிர்க்கட்சி தலைவராக வருவார், அது நிச்சயம் நிச்சயம்.
நான் பானை உடைக்கத்தான் வந்தேன் என்று சொன்னார்கள். அவங்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் பானை உடைக்க வந்தீர்கள், ஆனால் இந்த பானை நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், பானை அங்கீகாரம் கிடைத்திருக்கு. இந்த பானை உடைத்து உடைப்பேன் என்று விழுப்புரத்திலும் சிதம்பரத்தில் சொன்ன ஒரு கோழை தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். என்றென்றும் யாராலையும் இந்த விடுதலை சிறுத்தை கட்சியும் சரி எங்க தலைவரையும் சீண்டி பார்க்க முடியாது. விடுதலை சிறுத்தையுடைய தோழர்கள் கள போராளிகளாக ஒவ்வொரு கிளை செயலாளரும் கள போராளிகளாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அதே சமயத்தில் இன்று எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கலாம், வரலாம் போகலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் என்பது தோழர்கள் வந்து எந்த நடிகர்களுக்காகவும் மற்ற பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு மாற்று கட்சிக்கு போகக்கூடிய கோழையான போராளிகள் நாங்கள் அல்ல. எங்க தலைவர் எங்களை போராளியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் எங்க தலைவர் வாழ்க. இந்த எங்களுடைய சின்னம் பானை சின்னம் என்றென்றும் நிலைத்து நிற்கும்.